लोकतंत्र में ये संदेश जाना चाहिए कि भारत की संसद और भारत में माननीय सदस्य सदन में कामकाज करते हैं, चर्चा करते हैं और सदन कभी बाधित नहीं होना चाहिए।
அண்மைச் செய்தி. SIR உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மக்களவையில் எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டுள்ளனர். SIR உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று வலியுறுத்தியும் SIR குறித்து விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என மக்களவை சபாநாயகர் அறிவித்ததால் எதிர்க்கட்சிகள் முழக்கமிடுகின்றனர்.
ये परंपरा लागू करो। आपने प्रश्नकाल के अंदर इन विषयों पर चर्चा ही नहीं की। ये प्रश्नकाल है।
அதன் காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்கள்.
அதாவது மக்களவை தொடங்கியவுடனே எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக SIR உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் மீது நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றை விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் சபாநாயகர் அதற்கு அனுமதி மறுத்தார். இன்று அது குறித்து விவாதிக்க அனுமதிக்க முடியாது, இன்னொரு நாள் உரிய விதிமுறைப்படி அனுமதிக்க முயற்சிக்கப்படும் என்கிற கருத்தை தெரிவித்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் இன்றே அதன் மீதான விவாதத்தை தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஏற்கனவே congress, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் SIR குறித்தும் தேர்தல் சீர்திருத்தம் குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். திமுக சார்பாக கனிமொழி MP தேர்தல் சீர்திருத்தம் குறித்து விவாதிக்க வேண்டும், நாட்டின் ஜனநாயகத்திற்கு இது முக்கியமானது என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார். அதே போன்று பல்வேறு கட்சிகளும் இந்த SIR குறித்து விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அதனை முக்கிய பிரச்சனையாக இன்று எழுப்பினார்கள். ஆனால் சபாநாயகர் அனுமதி மறுத்திருக்கிறார். திமுகவிலிருந்து நெல் கொள்முதல், அதே போன்று 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்தும் விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று திமுக சார்பாக TR Balu உள்ளிட்டவர்கள் வலியுறுத்தினார்கள். ஆனால் எந்த பிரச்சனையுமே இன்று விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகர் அனுமதி மறுத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் கேள்வி நேரத்தை தொடங்குகிறார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து தற்போது எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று முழக்கமிட்டு வருகிறார்கள். உடனடியாக SIR மீது விவாதத்தை தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் தற்போது முழக்கமிட்டு வருகிறார்கள். கற்பகம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.
SIR உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று வலியுறுத்திய நிலையில் SIR குறித்து விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என மக்களவை சபாநாயகர் அறிவித்ததால் எதிர்க்கட்சிகள் முழக்கமிடுகின்றனர். தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். நெல்லின் ஈரப்பத அளவை உயர்த்துவது, 100 நாள் வேலை திட்ட நிலுவைத் தொகை உள்ளிட்ட பிரச்சனைகள் மீது விவாதிக்க திமுக தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை 22% உயர்த்துவது குறித்து விவாதிக்க கோரி மக்களவையில் TR Balu notice அனுப்பியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான 1290 கோடி நிலுவைத் தொகையை விடுவிப்பது குறித்து விவாதிக்க வேண்டும் என TR Balu தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை நிலைநிறுத்த தேர்தல் சீர்திருத்தம் அவசியம். இது குறித்து விவாதிக்க வலியுறுத்தி நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. SIR உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று வலியுறுத்திய நிலையில் SIR குறித்து விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என மக்களவை சபாநாயகர் அறிவித்ததால் எதிர்க்கட்சிகள் முழக்கமிடுகின்றனர். அதனை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.